வெறுமன பொய்யி. ஆண்கள் மீசையை முறுக்கிட்டு அருவாள் எடுத்துட்டு வெட்டுறாங்க அப்படின்னு. போய் வெட்டிட்டு வா அப்பந்தான் கொண்டை போடுவேன்னு சொல்கிற பெண்களெல்லாம் நான் கண்ணால் பார்த்துருக்கேன். ஜல்லிக்கட்டு போராட்டம் அப்படிங்கிறதுக்கு வந்து நீங்கள் மெரினால எப்படி கூடுனீங்க? இன்னொரு கடல் மாதிரி. கவின் இறந்ததற்கு கூடுனீங்களா? கோகுல்ராஜ் இறந்ததற்கு கூடுனீங்களா? இளவரசன் இறந்ததுக்கு கூடுனீங்களா? கண்ணகி இறந்ததுக்கு கூடுனீங்களா? எதுவுமே கிடையாது. ஆதி ரீதியாக பார்க்கும் பொழுது அந்த அதிகாரத்தை இன்னும் அடிப்படையில் கையில் வச்சிட்ருக்கிறவங்க பெண்கள் தான்.
நீங்க ஒரு பெண்ணா இருந்துட்டு பெண்ணையே இப்படி சொல்றீங்களே, அவங்களும் ஒரு விக்டிமா தான் இருக்கிறாங்க அந்த இடத்துல.
ஒரு குறிப்பிட்ட சாதி அதிகமாக காவல்துறையில் பணியாற்றக்கூடாதுன்னு ஜீவோ இருக்குது. அது யாருக்காவது முதல்ல தெரியுமா? ஒரே ஒரு இது, அவர் கொஞ்சம் ஃபேராக இருந்தார். நீங்கள் கொஞ்சம் டஸ்கி ஆகலாமா, எனக்கு ஒரு திராவிட முகம் தேவை.
இந்த க- கதாபாத்திரத்துக்கும் வந்து டார்க்கா இருக்க யாரையாவது சூஸ் பண்ணியிருக்கலாமோ? அதுல வந்து நல்ல ஆக்டர்ஸ் யாராவது சூஸ் பண்ணியிருக்கலாமா? ஏன் வெள்ளையா இருக்கிறவங்கள எடுத்து இப்படி டார்க்கன் ஆகணுன்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல.
எல்லா தாயும் இங்கே வந்து அம்மாவென்று அழைக்காத உயிரில்லையே தாயெல்லாம் கிடையாது. அதில் கிரேட்ஸ் இருக்குது, ஷேட்ஸ் இருக்குது. அதில் ஒரு ஷேட் தான் நான் வந்து போர்ட்ரே பண்ணியிருக்கேன்.
உங்களால ஆட்டுக்கறி தான் சாப்பிட முடியும். மாட்டுக்கறி பன்னிக்கறி எல்லாம் சாப்பிட முடியுமா?
வரலாறு யாருன்னா காந்தியடிகள், நேரு அப்படிம்பாங்க. இவர்கள் எல்லோரும் இந்த சமூகத்துக்கு என்ன பங்களிப்பு செஞ்சுருக்காங்க? அட்ஜஸ்ட்மெண்ட் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கலாம் இருக்கலாம் இருக்குது எப்படினாலும் நீங்கள் சொல்லலாம். ஆனால் அது தீர்மானிக்க வேண்டியது பெண்கள்னு நினைக்கிறேன். நிறைய சாய்ஸஸ் சொன்னாங்க. But my choice was only Anumol.
Trending Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட எழுத்தாளர் தமயந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. kaayal திரைப்படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அவங்க கூட பேசலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா புக்ஸ் பத்தி ஒரு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு புக் ரிலேட்டடா வந்து ரிவ்யூ போடும்போது உங்ககிட்ட அனுப்பி எப்படி மேம் இருக்கு இந்த மாதிரி நான் எழுதியிருந்தேன்னு சொல்லி இது பண்ணியிருந்தேன். இப்போ உங்களுடைய படம் ரிலீஸ் ஆக போது உங்களை இன்டர்வியூ பண்றேன் அப்படின்ற போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஆனா நம்ம ஈஸியா வந்து சொல்லிடலாம், இப்போ ஒரு புக்ஸ் எழுத ஆரம்பிச்சு அதுல இருந்து அப்படியே நம்ம வந்து திரைப்படமா எடுக்கிறோம், ஈஸி தானே அப்படின்ற மாதிரி. பட் அந்த உண்மையான ஸ்ட்ரகிள்னு ஒண்ணு இருக்குல்ல, கதை எழுதுறதுன்றதுல நீங்க ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள் எப்படி இருந்துச்சு? இப்ப திரைப்படமா அதை ஸ்கிரீனுக்கு கொண்டு வரும்போது நீங்க பாக்குற ஸ்ட்ரகிள் எப்படி இருக்கு?
ஸ்ட்ரகிள்ஸ் வந்து அதுவும் ஒரு பெண்ணாக இருந்துட்டு எழுதுறதுங்கிறது வந்து யாருக்கும் பிடிக்காது.
ஏன்னா எழுத்து பெரிய சக்தி. நீங்க பெரிய ஆயுதம்னே சொல்லலாம். அப்ப இந்த பொண்ணு யோசிக்கிறா, இவ என்னத்த யோசிக்கிறா, கன்னா பின்னான்னு யோசிக்கிறா, அப்படிலாம் வந்து நம்ம சமூகம் வந்து நம்மள பார்த்து பயப்படும். நம்ம குடும்பம் பயப்படும், சமூகம் பயப்படும். இவ்வளவு யோசிக்கிறவா வந்து கேள்வி கேட்பா. அப்ப கேள்வி கேட்டா சண்டை வரும். சண்டை வந்தா குடும்பம் உருப்படாது. குடும்பம் உருப்படலன்னா சமூகம் சீரழிஞ்சு போயிடும். இந்த பயங்களுக்கும் நடுவுல அவங்க நம்ம கூட நம்ம மேல காட்டக்கூடிய எதிர் தாக்குதல சமாளிச்சே தான் என்னுடைய குழந்தை பருவம், பதின்ம பருவம் எல்லாம் போச்சு. ஆனா அப்பமும் பிடிமானம் குடுத்தது எழுத்து தான். அது மாரி திரைப்படங்கள்ல இயக்குனர் ஆகணும் அப்படிங்கிறது it was never my cup of tea. நான் நெறைய இன்டர்வியூஸ்ல சொல்ற மாரி. அது ரொம்ப எதேச்சையா வாழ்க்கை கைப்பிடிச்சு அப்படியே வந்து கூட்டிட்டு வந்திருக்கு. அண்ட் எஸ், அதுவும் பெரிய ஸ்ட்ரகிள் தான்.
ஓகே. நீங்க சொன்ன மாரி ஆனா படம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, புக் எழுதுறது கூட நம்ம எழுதி முடிச்சுட்டு அந்த வொர்க்கா கம்ப்ளீட் ஆயிடும். அத பப்ளிஷ் பண்றதோ, அந்த மாரியான ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குன்னு கூட வச்சுக்கலாமே. பட் படம்னா அந்த அவுட் வர்றதுக்குள்ளேயே நீங்க அத்தன பேர கோஆர்டினேட் பண்ணணும். ஒரு கேமராமேன்லேருந்து அந்த டீம்ல இருந்து. ஸோ அந்த கோஆர்டினேட் பண்றது இதெல்லாம் வந்து நம்ம சொல்றது நார்மலாவே ஒருத்தவங்க அமைதியா பேசினாலே சொல்றது கேட்க மாட்டாங்க. அதுவும் ஒரு பெண் சொல்றா அப்படின்னா, அத கேட்கறதுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததா? இல்ல டீம் நல்லா உங்களுக்கு செட் ஆயிட்டாங்களா?
எங்க கோர் டீம் வந்து நல்லா ஒரு புரிதல் இருக்கும். ஆக்டர்ஸ் நல்ல புரிதல் இருக்கும். நீங்க பார்த்தீங்கன்னா, எங்க இதில நடிச்சிருக்கிறவங்களோட படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். They have lived their part அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இது ரொம்ப சிம்பிளான ஒரு படம். பெருசா இந்த ஆர்ப்பாட்டங்கள் இல்லாம, வன்முறை இல்லாத படம். ஸோ அதில வந்து அமைதியா நடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம்னு நான் நம்புவேன். ஸோ அப்படி அமைதியா வந்து நடிச்சிருக்காங்க. அண்ட் எஸ் ஆஃப்கோர்ஸ் அது சில நேரங்கள்ல அந்த சவால்கள் இருந்திருக்கு. நம்மள வந்து மதிக்கவே மாட்டாங்க. நம்ம முன்னாடியே வந்து இதெல்லாம் எதுக்கு வந்திருக்கு அப்படின்னு பேசுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து என்னன்னா, என்ன பொறுத்தவரைக்கும் என்னன்னா, நீ என்னாலும் பேசிக்கோ. எனக்கு பிரச்சனை இல்ல. பட் ஆமா.
எனக்கு வேலை நடக்கணும்.
பட் எல்லா நேரங்கள்லயும் இந்த குரல் மென்மையா இருந்திருக்கான்னா இல்ல. அத நான் ஒத்துட்டு தான் ஆகணும். சில நேரங்கள்ல கொஞ்சம் சத்தம் போட்டு பேசும்போது, சில மேல் ஈகோ வந்து கொஞ்சம் <laughs> கொஞ்சம் வந்து அவங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து ஓகே.
ஓகே. ஹர்ட் ஆக தான் செய்வாங்க.
இந்த இது ச சாஃப்ட்டான ஆள் இல்ல அப்படிங்கிறது புரிஞ்சு போகும்.
ஓகே. இப்ப நீங்க சொல்றீங்க ரொம்ப அமைதியான படம்னு. ஆனா அதுல இருக்க வசனங்கள்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு அமைதியான படம் மாரியே தெரியல. ஏன்னா எடுத்ததே வந்து நம்ம கார்ல் மார்க்ஸ் ஜென்னி மாரி வாழணுன்ற ஒரு டயலாக் ஆகட்டும், இல்ல நீ உட்கார்ந்து ஆட்டுக்கறி சாப்பிடுவ, பன்னிக்கறியோ இல்ல மாட்டுக்கறியோ சாப்பிடுவியா அப்படின்னு கேட்கிறதாகட்டும், சாதி வந்து எதையுமே நம்மள கத்துக்க விடாது அப்படின்னு மேபி படம் முழுக்க வந்து ஒரு காமான படமா இருந்தாலும் ஒவ்வொரு வசனங்கள்லயும் போட்டு சக்க சக்க சக்குன்னு குத்திடுறீங்க இல்லையா? ஸோ வசனங்களுக்கு நீங்க சொல்லப்போனா ஆர்ஜேவா இருந்திருக்கீங்க, இப்ப ரைட்டரா இருந்திருக்கீங்கன்னும் போது ஒவ்வொரு வசனங்களும் எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு இந்த படத்துல?
ஆக்சுவலா என்னோட ஃபோர்ட்டு டயலாக்ஸ் தான். என்னோட கதைகள்லயும் கூட நீங்க வந்து ஒரு கதாபாத்திரங்கள் பேசுறது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னு வந்து நம்புவேன். சின்ன வயசுலேயுமே எங்க அப்பா வந்து அப்படிதான்.
நான் கிளாஸ்ல சும்மா இருக்க மாட்டேன். பக்கத்துல உள்ளவங்க, பின்னாடி உள்ளவங்கட்டலாம் பேசி பெரும்பாலும் வகுப்புல வெளிய தான் நின்றுருக்கேன். ஒரு ஐந்தாம் வகுப்பு வரைக்கும். எங்க அப்பா தினம் சைக்கிள்ல என்ன வச்சு பள்ளிக்கூடத்துல விடும்போது சொல்லுவாரு, "தயவுசெய்து இன்னைக்கு பேசாத" அப்படிம்பாரு. சரிப்பா நான் பேசவே மாட்டேன்ப்பா. நான் பேசவே இல்லப்பா. பக்கத்து வீடு பக்கத்துல உள்ளவங்க தான் பேசுறாங்கன்னுலாம் எங்க அப்பாட்ட நல்லா பொய் சொல்லிட்டு, போயி மறுபடி அன்னைக்கு என்னால ரொம்ப நேரம் பேசாம இருக்க முடியாது. ஆ பட் என்னன்னா, அது திரும்ப ஆர்ஜே ஆகும்போது எங்க அப்பாட்ட சொல்லுவேன். "அப்பா பார்த்தியாப்பா, இந்த வாய் தான் வந்து சோறு போடுது."
நீங்க அப்ப வந்து பேசாதன்னு சொன்னீங்க. இப்ப அதுதான் எனக்கு பெரிய கை குடுக்குது.
<laughs> ம்.
ஓகே. நீங்க சொன்ன மாரி இந்த படத்துல ஆக்டர்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா, அனுமோல் இருக்காங்க. எல்லாமே ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர்ஸ்ன்னு சொல்லலாம். இப்ப காயத்ரி கூட எடுத்துக்கிட்டோம்னா, ரொம்ப காமன் செட்டிலா இருப்பாங்க. பட் அவங்களுடைய ஆக்டிங்ன்றது ரொம்ப பீக்கா இருக்கும். ஸோ இவங்கள பத்தி எல்லாம் சொல்ல முடியுமா?
அனுமோல் வந்து இந்த கதாபாத்திரம் நாங்க திருவனந்தபுரத்தில போய் அவங்க கிட்ட கத சொல்றோம். இதுல வந்து ரெண்டு இளமையான கதாபாத்திரங்கள் இருக்கு. ஒரு அம்மா கேரக்டர் இருக்கு. நாங்க சொல்லிட்டே இருக்கிறோம். அப்போ அவங்க கண்ணையே நான் பார்க்குறேன். என்னன்னா, எந்த கதாபாத்திரத்தோட தன்னை அசோசியேட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அ அவங்க வந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தோம் நாங்க. கடைசியில முடிக்கும்போது வந்து கேட்டாங்க. "அந்த அம்மா கேரக்டர் தானே?" அப்படின்னாங்க. நான் வந்து ஒண்ணும் சொல்ல அப்போ இந்த படத்துக்கான ப்ரொடியூசர் எதுவுமே கிடையாது. அது ஜஸ்ட் ஒரு நாட்டா இருந்தது. அந்த அம்மா கேரக்டர் அந்த படம் என்னைக்கு பண்ணாலும் என்ன கூப்பிடுங்கன்னாங்க. அது நடந்து ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு தான் ப்ரொடியூசர் எல்லாம் ஒரு டீமா செட் ஆனப்போ, அ நெறைய சாய்ஸஸ் சொன்னாங்க. But my choice was only Anumol. And ஆமா, ஒரே ஸ்டாண்டு. அவங்களும் அவங்க மத்த படத்தெல்லாம் இது பண்ணிட்டு இந்த படத்துக்காக வந்து இது பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்க ஒரு நடிப்பு ராட்சசி. வேற ஒண்ணும் இல்ல. ஒரு அவங்க எப்ப மாறுறாங்க, அவங்க காலையில வரும்போது அந்த செட்ல வந்து ஒரு இளந்தென்றல் உள்ள வந்த மாதிரி அப்படி இருக்கும். ஏன்னா நாங்கலாம் திருநெல்வேலி, திருவனந்தபுரம் அங்கெல்லாம் அவங்களுக்கு பயங்கர அந்த அதுவும் அந்த ஃபார்ட்டி பிளஸ் ஆண்களுக்கு ஒரு மையல் வரும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஆள் அவங்க. ஸோ அவங்க வந்து ஒரு அம்மா கேரக்டர்லாம் அவங்க மிரட்டுனது நம்ம அம்மானா வேற மாரி பார்த்துருக்கோம் இல்லையா?
ம்.
இந்த அம்மாவ பார்க்கும்போது இது ஆக்சுவலா அனுமோல் மட்டும் தான் பண்ண முடியுமோ அப்படின்னு நெறைய நேரம் நான் நெனைப்பேன். அந்த ஒண்ணுமே இல்லாம அந்த கண்ணால பார்க்குறது.
எக்ஸ்பிரஷன்ஸ் மூலியமாவே எல்லாத்தையும் டெலிவர் பண்றது.
ஆ அது. காயத்ரி வந்து அந்த தேன்மொழிங்கிற கதாபாத்திரம் எழுதும் பொழுது எனக்கு அவங்க கண்ணுக்குள்ள வந்து நின்னாங்க. அண்ட் அவங்க கிட்ட போய் சொன்ன உடனேயே அவங்க வந்து ஓகே அப்படின்னு வந்து சொன்னாங்க. She was so sweet. அவங்க ரொம்ப நல்ல ஒரு ஆர்டிஸ்ட்டு. ரொம்ப நுட்பமா தன்னுடைய அந்த இயல்பு தன்மை மீறாத ஒரு நடிப்ப முன்வைக்கிற ஆளு.
ஓகே. இவங்கெல்லாம் வந்து அ நடிச்சத நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ அதனால வந்து கேஸ்ட் பண்ணியிருக்கீங்க. ஒரு சிங்கரையும் நீங்க கேஸ்ட் பண்ணியிருக்கீங்கன்னும்போது, அவங்களுக்குள்ள இருக்க திறமைய நீங்க இப்படி ஷோகேஸ் பண்ணதுக்கு எப்படி உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஓகே நீங்க ந நடிங்கன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் தோணுச்சு?
ஆக்சுவலா ஸ்வாகதா வந்து நான் நெறைய ஸ்டூடியோஸ்ல பார்த்துருக்கேன். அப்ப அவங்க பாடகரா இருந்தாங்க. நான் வந்து பாடல் ஆசிரியரா இருந்தேன். என்னோட பா பாடல் வரிகளுக்கு அவங்க குரல் குடுத்ததில்ல. ஆனாலும் அந்த அ ஸ்டூடியோல அவங்க ரொம்ப அ துரு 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 துருன்னு இருப்பாங்க.
ம் ஒரு நாள் பார்க்குறேன் அப்படியே வழுக்கிட்டே போவாங்க. ஸ்டு அப்படியே சர் சர்ன்னு ஒரு ஸ்டுடியோல அவங்களுக்கே நினைவு இருக்கான்னு தெரில. எனக்கு அது வந்து பார்த்தோன்னே இந்த கேரக்டர் எழுதும்போது ஒரு துரு துருன்னு ஒரு பொண்ணு தேவைப்பட்டுச்சு. ஆ ஆனா அந்த பொண்ணு மேல வெறுப்பு வரக்கூடாது. சில நேரங்கள்ல நம்ம வீடுகள்ல துரு துருன்னு இருக்க பெண்ணு மேல என்ன பெரிய அலட்டுறா அப்படிங்கிற பேச்சு அலட்டக்கூடாது.
ரொம்ப சேட்டு.
ஆனா நேசம் நிறைந்த ஒரு பெண்ணா இருக்கணும். ஆனா துரு துருன்னு இருக்கணும் அப்படின்னு. ஆக்சுவலா அந்த படத்துலயே அந்த சீன் இருக்கும். அவ எதுனாலுமே அப்படி சர்ன்னு போவா.
ஓகே. சொன்ன மாரி இந்த படத்துல நெறைய பெண் கதாபாத்திரம் வச்சிருக்கீங்க. அதுல ஆனா நீங்க மெயினா சொல்றது என்னன்னா, ஒரு பெண்ணே அந்த ம்.
ஆ நெறைய ஆண் கதாபாத்திரங்களும் இருக்கு.
ஓகே.
அவங்க நல்லவர்களா இருக்காங்க.
அதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு நான் கேட்க வந்தது. ஆண்கள் எல்லாரையும் வந்துட்டு மோஸ்ட்லி படத்துல வந்து இப்போ வில்லனா காட்டுறாங்க. இல்ல ரியல் லைஃப்லயுமே வந்து கேஸ்ட்டையோ ஏதோ ஒரு மூலியமா தூக்கி பிடிக்கிறவங்கள பார்த்தா ஒரு ஆண்கள் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு கேஸ்ட் இல்ல ரிலிஜியஸ் மூலியமா இன்னொருத்தவங்கள அப்ரஸ் பண்றது ஒரு விக்டிம் ரோலா தான் ஃபீமேலுக்கு குடுத்திருப்பாங்க. பட் நீங்க சொன்ன மாரி இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போதே எப்படி இருந்ததுன்னா, ஆண்கள் எல்லாருமே ஒரு நல்ல ஷேட்ல இருக்கிற மாரியும், அ பெண் கதாபாத்திரம் முக்கியமா அனுமோல் கேரக்டர் பார்க்கும்பொழுது தான் வந்துட்டு அந்த கேஸ்ட் ரீதியான என்ன பையன் அவன் என்ன ஆளு அப்படி இப்படின்னு கேட்கிற மாரியும் இருக்கு இல்லையா? சோ இந்த மாரி பிளாட் யோசிக்கிறதுக்கு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
யோசிக்கவே வேண்டாம். நீங்க திருநெல்வேலி திருநெல்வேலியில பொறந்தா போதும்.
ஏன்னா உங்க கதை தான். எல்லாத்தையும் யோசிக்கிறத பார்த்து பார்த்து வரும்போது.
எங்களுக்கு இதெல்லாம் வெறுமன பொய்யி. ஆண்கள் மீசைய முறுக்கிட்டு அருவாள் எடுத்துட்டு வெட்டுறாங்க அப்படின்னு. இந்த சமூக நிலப்பரப்புல பவர் எங்க இருக்கு? பவர் சென்டர்ஸா இருக்கிறது வந்து பெண்கள் தான். நீங்க கிராமங்கள்ல சாதி வன்முறை வரும்பொழுது, "நீ போய் வெட்டிட்டு வா, அப்பந்தான் கொண்ட போடுவேன்னு" சொல்ற பெண்களெல்லாம் நான் கண்ணால பார்த்துருக்கேன். அவங்க இத மறைச்சிட்டு நீங்க வந்து ஆண்கள் தான் அப்படி அப்படின்னு சொல்ல முடியாது. அப்புறம் எனக்கு என்னோட அப்பா அவ்வளோ நேசம் நிறைந்தவர். என்னுடைய கணவர் அவ்வளோ நேசம் நிறைந்தவர். நான் ஏன் வந்து நல்ல ஆண்களை காட்டக்கூடாது? அத பார்த்து ஒரு நாலு பேர் நல்லவங்களா இருந்தா நல்லது தானே! பொதுவாவே வந்து கணவர்களாக இல்லாத ஆண்கள் எல்லோரும் ரொம்ப நேசம் நிறைந்தவர்கள் தான்.
ஆ.
பெண்களுக்கு நிறைய பாதிப்புகள் இருக்கு. அது வேற செக்டர். ஆனா சாதி ரீதியா பார்க்கும் பொழுது, அந்த அதிகாரத்தை இன்னும் அடிப்படையில் கையில வச்சுட்ருக்கிறவங்க பெண்கள் தான்.
ஓகே. இத நீ ஒரு ஸ்டேட்மென்ட்டா சொல்றதுக்கே எல்லாருமே வந்துட்டு யோசிப்பாங்க. ஏன்னா வந்து நீங்க ஒரு பெண்ணா இருந்துட்டு பெண்ணையே இப்படி சொல்றீங்களே, அவங்களும் ஒரு விக்டிமா தான் இருக்கிறாங்க அந்த இடத்துல. அவங்களும் அஃபெக்ட் ஆகுறாங்க. ஆனா அது அவங்களுக்கே தெரியலன்ற மாரியான விஷயங்கள் சொல்லுவாங்க.
அதெல்லாம் சால்ஜாப்பு. வந்து உதிரி பூக்கள் விஜயனுக்கு வந்து தான் வில்லன்னே தெரில. கடைசி காட்சியில தான் தெரிஞ்சது அவர் தண்ணிக்குள்ள மூழ்கிட்டாரு.
<chuckles>
அப்படின்னு சொல்ற மாதிரியான விஷயங்கள். தான் செய்யக்கூடிய எல்லா விஷத்தன்மைகளையும், நச்சுத்தன்மைகளையும் எல்லா பெண்களும் உணர்ந்திருப்பாங்க.
ஓகே.
எல்லா மனிதர்களும் உணர்வது போல தான் எல்லா பெண்களும் வந்து உணர்ந்திருப்பாங்க. இன்னொன்னு என்னன்னா, எல்லா தாயும் இங்க வந்து அம்மாவென்று அழைக்காத உயிரில்லையே தாய்லாம் கிடையாது.
அ அதில கிரேட்ஸ் இருக்கு, ஷேட்ஸ் இருக்கு. அதில ஒரு ஷேட் தான் நான் வந்து போர்ட்ரே பண்ணியிருக்கேன்.
கண்டிப்பா. ரொம்ப முக்கியமான விஷயம் நீங்க சொன்னது. ஏன்னா இன்டர்செக்ஷனல் ஃபெமினிசம்னு ஒண்ணு இருக்கு. நல்லா வந்து பெண்களுக்கான உரிமை எல்லாமே பேசிட்டு இருப்பாங்க. பட் அவங்களுக்குள்ள ஒரு சாதி இருக்கும். அதே மாதிரி பெண்களுக்கான உரிமையெல்லாம் பேசுவாங்க. ஆனா திருநங்கைகளுக்காக பேச மாட்டாங்க. அவங்க மேல ஒரு வெறுப்பு இருக்கும். அதே மாதிரி பெண் உரிமையெல்லாம் அவங்க பேசுறதெல்லாம் கொஞ்சம் எலிட்டான மக்களுக்கானதா இருக்கும். அடிப்படையான மக்களுக்காக எதுவும் பேச மாட்டாங்க. இந்த மாதிரி டிஃபரண்ட் ஷேட்ஸ் இருக்கு இல்லையா? இத கம்ப்ளீட்டா ஃபோக்கஸ் பண்ணணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
என்னோட லைஃப்ல வந்து நிறையா அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கு. ஒரு கட்டத்தில ஒரு சின்ன பட்ஜெட் படம் வேணும் அப்படிங்கிறப்போ, சின்ன பட்ஜெட்டா வாழ்க்கை இருக்குல்ல, அத கூட்டிட்டு வந்து, சரி இதையே எடுப்போம். அப்போ நிறைய வந்து பணம் தேவைப்படாது.
ஓகே.
உங்களுக்கு ஒரு கமர்ஷியல் மூவிக்கான செட்டப் வந்து பண்ணும்பொழுது, நான் ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கான கதை வச்சிருக்கேன். அது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த செட்டப் போடணும், ட்ரெயின் இதெல்லாம், அதெல்லாம் பயங்கர காசு.
ம்.
ஒரு ஃபர்ஸ்ட் டைம் டைரக்டர நம்பி இண்டஸ்ட்ரியில யாரும் அவ்வளோ காசு குடுக்க மாட்டாங்க. அதான் உண்ம. ஸோ இந்த மாதிரி ஒரு குட்டி பெட்டிய தூக்கிட்டு நம்ம அலைஞ்சோம்னா, அ யானைகளுக்கு நடுவில் எறும்பு அலைவது போல அலைஞ்சிட்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு
ஓகே. இப்ப நீங்க அழகா சொன்னீங்க. பட்ஜெட்ன்றது ஒரு படத்துக்கு ரொம்ப முக்கியம். அது அதுவும் முக்கியமா ஃபர்ஸ்ட் ஒரு படம் பண்றாங்க அப்படின்னா, அதையும் தாண்டி ஒரு பெண்ணா இருக்காங்க அப்படின்னா, நார்மலாவே ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்துரும் இல்லையா? நம்ம எதுனாலுமே இங்க அட்ஜஸ்ட்மென்ட் அப்படி இப்படின்ட்டு. ஆனா நமக்கு தான் தெரியும் நம்ம எவ்வளோ உழைப்பு அதுல போட்டிருக்கோம்னு. எல்லாத்துக்கு முன்னாடியும் <tsk> அது வந்து ஒரு அட்ஜஸ்ட்மென்ட் இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிருவாங்க. அண்ட் முக்கியமா ஒரு ப்ரொடியூசர ஃபிட்ச் பண்றது அப்படின்றது எல்லாருக்குமே கஷ்டம். அது ஜெண்டரே அங்க வைக்க வேண்டாம். எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த ப்ரொடியூசர ஃபிட்ச் பண்ற ப்ரொசீஜர் உங்களுக்கு எப்படி இருந்தது?
இது இந்த கேள்வியவே ரெண்டா பிரிக்கிறேன். ஒண்ணு வந்து இந்த அட்ஜஸ்ட்மென்ட் பத்தி கேட்குறீங்க. அ அட்ஜஸ்ட்மென்ட் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கலாம். இருக்கலாம், இருக்கு. எப்படினாலும் நீங்க சொல்லலாம். ஆனா, அத தீர்மானிக்க வேண்டியது பெண்கள்னு நெனைக்கிறேன். உங்களுக்கு ஒருத்தர் வந்து அணுகுறாரு அப்படின்னா, நீங்க உடனே பதட்டப்பட்டு கத்தலாம் வேணாம். எனக்கு அதில விருப்பம் இல்ல. எனக்கு முதல்ல உன் மேல விருப்பம் இல்ல. அதுதான் வந்து முக்கியமான பதிலா இருக்கும். அம் அது உங்களுக்கு இலக்கிய வட்டத்தில நெறையா இருக்கு.
ஓகே.
இன்ஃபாக்ட் சினிமா துறையை விடவும் இலக்கிய வட்டத்தில தான் அது வந்து அதீதமா இருக்கு.
சினிமா துறைய விட அங்க அதிகமா இருக்கு.
நான் அந் அந்த பொண்ணுக்கு ஏன் இந்த விருது கிடைச்சதுன்னா, it is because of dash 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 அப்படிம்பாங்க.
ஓகே.
ஓ! Is it? நமக்கே தெரியாது.
அப்படியே அது பரவ ஆரம்பிச்சுரும்.
ஆமா. முதல்லலாம் ஹர்ட் பண்ணும். முதல்லலாம் ஹர்ட் பண்ணும், இது பண்ணும். இப்ப அப்படியா? யார் சொன்னா உங்களுக்கு? அப்படின்னு எதிர்கேள்வி கேட்கிற அளவுக்கு வந்து வாழ்க்கை வந்து நமக்கு கத்துக் குடுக்குது.
ஓகே.
ஸோ நான் நானா இருக்கணும். Be what you are. அவ்வளோதான் என்னோட பிலாசபி. நீ என்னமோ சொல்லிக்கோ என்ன பத்தி. ஆக்சுவலா வந்து புரொடியூசர் வந்து அ இந்த மாதிரியான ஒரு கதையை நான் போய் சொல்லியிருந்தேன்னா, மேபி அ மற்ற புரொடியூசர்ஸ் வந்து எப்படி எடுத்திருப்பாங்கன்னு தெரியல. நான் ஒரு மியூசிக் வ இவருக்கு ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு மொத முதல்ல வந்து ஒரு மியூசிக் ஆல்பம் பண்ணேன். நெஞ்சோரமான்னு சொல்லிட்டு. அதனோட டோட்டல் பட்ஜெட்டே ஒரு லட்சம் தான்.
அதுவும் அலெக்ஸா கேமரா எல்லாமே த the most எல்லாமே பண்ணியுமே அது ஒன் லேக்ல பண்ணது அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அவுட்புட் ரொம்ப நல்லா வந்தது. அது பிஹைண்ட் வுட்ஸில் இருக்குது. ஸோ அப்போ அவர் வந்து நிறைய கதைகள் கேட்டுட்டு இருந்தார். அப்போ நான் ஒரு நாள் சொன்னேன், இந்த மாதிரி என்கிட்ட ஒரு கதை இருக்குது தோழர் அப்படின்னு. அப்போ சொல்லுங்கன்னு ஃபோனில் கேட்டார். அப்புறம் அந்த ஸ்கிரிப்டை க அனுப்ப சொன்னார். அனுப்புனேன். அதுக்கப்புறம் ஒரு வாரத்தில் எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் இதை ஆரம்பிச்சிருங்கன்னாரு. உண்மையில அவர் என்னை பார்த்ததே கிடையாது.
ஓகே. லிங்கேஷ் அவர்களும் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க மெயினா. இவருடைய ஆக்டிங்கும் இவர் எப்படி டீம்ல மிங்கிள் ஆனாரு?
எனக்கு நிறைய த அந்த ஆதி தமிழ் கேரக்டருக்கு நிறைய பேரை நான் தேடிட்டு இருந்த காலகட்டம் அது. ஸோ அவர் வந்து என்னென்னா அதுக்கு ஃபிட்டான மாதிரி இருந்தது. ஒரே ஒரு இது, அவர் கொஞ்சம் ஃபேராக இருந்தார். அப்போ நான் வந்து அவரை சந்திக்கலாமான்னு கேட்டேன்.
ஓகே.
வந்தார், வீட்டுக்கு வந்தார், பேசிகிட்டு இருந்தோம்.
ஓகே.
அப்போ வந்து என்ன பண்ணேன், நீங்கள் கொஞ்சம் டஸ்கி ஆகலாமா, எனக்கு ஒரு திராவிட முகம் தேவை. திராவிட முகம் வந்து வெள்ளையாக இருக்காது. அதனால் நான் வந்து சொன்னேன் உங்களுக்கு அவர் வந்து அப்புறம் நல்ல மேக்கப்லாம் போட்டு முதல் நாள் ஷூட்டிங்கில் வந்து நிற்கிறாரு. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் கொஞ்சம் அப்படி நடந்துட்டு வாங்களேன், அது கடற்கரை வரும்.
<laughs>
அவர் வந்து ஏதோ சொல்கிறோம் போல், ஏதோ அவரை வந்து கு உள்ளுக்குள்ளே க்ரூம் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிட்டேன். அப்புறம் அவர் அசிஸ்டன்ட் கொடையை பிடிச்சினேன், கொடையை கொஞ்சம் எடுத்துருங்க லிங்கேஷ், அப்போ எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு ரெண்டு நாளில் அந்த கடற்கரை காற்று பட்டு பட்டு எந்த நிறம் நான் தேடினேனோ அது லிங்கேஷை வந்து அடைஞ்சது.
மேக்கப் வேணாம். டைரக்ட்டாவே நாங்க ஓகே. இப்ப நீங்க சொன்ன மாரி ஒரு ஆர்டிஸ்ட்ட சூஸ் பண்ணி, இதுதான் கேரக்டர் நீங்க இந்த மாரி பிசிக்கலா எல்லாமே மாறணும், மென்டலா மாறணும்னும்போது அவங்க அப்படி மாறுறது, டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்றது இது எல்லாமே ஓகே. இப்ப சமீபத்தில சில பிரச்சனைகளும் போயிட்டு இருக்கு. சவுத்ல வந்து கேஸ்ட் பண்ற எந்த ஆக்ட்ரஸுமே வந்துட்டு டார்க் ஸ்கின் டோன்லயே இருக்க மாட்றாங்க. எல்லாம் வெள்ளையா கேஸ்ட் பண்றீங்க. அவங்களுக்கு மேக்கப் போடுறீங்க அப்படின்னு. அப்படி இருக்கும்போது இந்த க கதாபாத்திரத்துக்கும் வந்து டார்க்கா இருக்க யாரையாவது சூஸ் பண்ணியிருக்கலாமோ? அதுல வந்து நல்ல ஆக்ட்ரஸ் யாராவது சூஸ் பண்ணியிருக்கலாமா? ஏன் வெள்ளையா இருக்கிறவங்கள எடுத்து இப்படி டார்க்கன் ஆகணும்ன்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல.
ஆ, நல்ல கேள்விங்க.
ம்.
ஆக்சுவலாக என்னென்னா, லிங் இந்த ஆதி தமிழ்ங்கிறவர் வந்து ஒரு இழப்பை தன் தன் மனசில் சுமந்துக்கிட்டு அதை சமன் செய்ய முடியாமல் உள்ளுக்குள்ளே போராடிக்கிட்டு இருக்க ஒரு ஆள். அவர் நிறைய புறக்கணிப்புகளையும் நெ நிறைய அவமானங்களையும் சந்தித்தவர். இது எல்லாம் அவருடைய உடல் மொழியில் இருக்கணும், கண்ணில் இருக்கணும், அவர் கண்ணீர் வரணும், ஆனால் அழக்கூடாது.
ம்.
இதெல்லாம் வந்து லிங்கேஷ் பர்ஃபெக்டாக இருந்தார்.
சோ ஆக்டிங் வைஸ் அவர சூஸ் பண்ணது.
ஆ, அதுதான்.
Okay, okay ma'am.
ஆனால் நான் அதுக்குன்னு கருப்பெல்லாம் பூச இல்லை.
ம்.
கடற்கரை காற்றோரமாக சிறிது வாக்கிங் போயிட்டு வாங்கன்னு சொல்லி முடிச்சாச்சு.
<laughs> சோ சொன்ன மாதிரி இப்போ நெறைய வந்து நீங்க ஆர்ஜேவா வொர்க் பண்ணியிருக்கீங்க. டிரெக்டர்ன்றது நான் சூஸ் பண்ணல, அதுவா அப்படியே அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றீங்க. அதே மாரி நெறைய சிறுகதை தொகுப்புகள் எழுதியிருக்கீங்க. சோ உங்களுக்கு எத பண்ணும்போது நீங்க ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்தேன், எனக்கு ரொம்ப புடிச்சது தான் இதுதான் அப்படின்ற மாரி இருப்பீங்க?
எனக்கு எழுதுறது ரொம்ப பிடிக்கும். That's my fashion ஆக்சுவலாக.
அண்ட் வேலையா நான் கருதி ஜாயின் பண்ணி, இல்ல இது சம்பளத்துக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணது ஆர்ஜே. ஆனா, ஒரு கட்டத்தில என்னாச்சுன்னா, அப்போ அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுலலாம் வந்து எஃப்எம் ஃபீவர் இருந்த காலம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, காலைல பால்காரர் வரும்போதே வந்து அவரு தென்னை மரத்தில தென்றல் அடிக்குதுன்னு பாட்டு பாடிக்கிட்டே தான் வந்து ஊத்துவாரு.
எல்லா இடங்களிலயும் எஃப்எம், எஃப்எம்.
ஆமா, சைக்கிள்லேருந்து. அந்த அன்பு என்ன வந்து தி என்ன திக்குமுக்காட வச்சது. எனக்கு அத வந்து அம் அத்தனை அன்பு எனக்கா? அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் வந்து தேவைப்பட்டுச்சு. அப்போ ஒருத்தர் வந்து அப்போ நான் அந்த பிளேட் நம்பர் ஒன்னுன்னு ஒரு நிகழ்ச்சி பண்ணுவேன். அவர் உள்ள வரும்போதே இந்த பாலித்தீன் பேக்க அந்த அலுமினிய தட்டில அடிச்சு, அப்படி சத்தம் போட்டு ஒரு பெரிய கிராண்டியரா வருவாரு. பயங்கரமா சிரிப்பாரு. நாங்க ரெண்டு பேரும் கெக்க பக்கன்னு சிரிக்கிற ஆளுங்க. அவரு.
ஓகே.
ஆ அவரு என்ன பார்க்கணும் அப்படின்னு வந்து சொன்னாரு. எனக்கு ரொம்ப சரி வாங்க. நம்ம சொல்லுவோம் வாங்க அப்படின்னா, ரிசப்ஷன்ல வேற ஒருத்தர் வந்து அவர் கார்ல உட்காந்துருக்காரு. நீங்க கொஞ்சம் வாங்க. அப்ப நினச்சேன் என்னடா அவ்ளோ பெரிய பந்தாவா? அப்படின்ட்டு. சரி வந்துட்டாங்க நம்ம பார்ப்போம். பார்த்தா அவரு பின் சீட்ல படுத்திருக்கிறாரு. எனக்கு கார்ல தெரியல. அவர் எங்க அப்படின்னு வந்து கேட்குறேன். அவருக்கு கழுத்துக்கு கீழ எந்த அங்கமும் வந்து இயங்காது.
பேரலைஸ்டா இருக்காங்க. ஓகே.
ஸோ அவருக்கு அது நரம்பு சம்மந்தமான ஏதோ ஒரு ப்ராப்ளம். அவர் சொன்னாரு, "நீங்க நிகழ்ச்சி பண்ண ஆரம்பிச்ச பிறகு தான் நான் மகிழ்ச்சியா இருக்கேன்" அப்படின்னாரு. இந்த மாதிரி அவங்க அது அவரோட அண்ணா.
ஓகே.
அவங்க சொன்னாங்க, "இப்ப தான் அவன் வந்து உட்கார ட்ரை பண்றான்" அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஒரு குரல் வழியா ஒரு உறவு உருவாகுது இல்லையா? அது வந்து அப்புறம் அதனுடைய எனக்கு அதோட ரெஸ்பான்சிபிலிட்டி புரிஞ்சுது. அப்புறம் வந்து சம்பளத்துக்காக மட்டும் வேலை பார்க்கல.
ஓகே. <laughs> ஓகே. சொன்ன மாரி நம்ம ஒரு வேலை பண்றோம். அது டைரக்ட்டா அ ஒரு மக்கள ரீச் ஆகுது. அதோட ரிஃப்ளெக்ஷன் என்னன்னு உடனுக்குடனா நமக்கு தெரியுது அப்படின்னும்போது, அதுல இருக்க சந்தோஷமே வேறயா இருக்கும்.
அது அது ஒரு அழகான உலகம். வானொலி உலகம். பாட்டு, இளையராஜா, ஏ ஆர் ரஹ்மான், <laughs> அப்புறம் மனிதர்கள்.
கண்டிப்பா.
எனக்கு மழை பெய்யுது ஒரு பிரியாணி வேணும்னா, வெளிய ஷோ முடிச்சுட்டு வந்தா பிரியாணி குடுப்பாங்க.
ஓகே.
ஸோ அவ்ளோ க்யூட்டா இருக்கும்.
Okay.
It's such a wonderful feeling to be loved இல்ல.
இப்போ மூவிஸும் நீங்க வந்து இப்ப டைரக்ட் பண்ணியிருக்கீங்க. சோ இந்த வொர்க் ஆரம்பிச்சதும் படங்கள் நீங்க பார்க்கிறது கம்மியா இருக்கா? நீங்க ரீசென்ட்டா பார்த்த படங்கள்ல உங்களுக்கு ரொம்ப புடிச்சிருக்கு, இல்ல வொர்க்கா ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணது எதுவா?
ரங்கான்னு ஒரு மராத்தி படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது ஷார்ட் ஃபில்ம் அது.
ஓகே.
ஒரு ரைஸ் மில்ல வேலை பார்க்கிற ஒரு பையன். அவனோட அந்த அந்த ஷாட்டே எப்படி இருக்கும்னா, வெள்ளையா ஒரு புழுதி படிந்த ஒரு பச்சை நிற ரைஸ் மெஷின்ல ஒரு ஒரு மாரி ஒரு தகர நிறம் கொண்ட ஒரு இரும்பு கதவ அவன் கதவ திறந்து, அந்த ரைஸ் மில்லெல்லாம் ஒரு ஒரு பன்னெண்டு, பதிமூணு வயசு இருக்கும் அந்த ரங்காக்கு.
அவன் வந்து யார்கிட்டயும் பேச மாட்டான். அவனுக்கு ஏதோ உள்ள ஒரு சோகம், மாவை வாங்குவான், வைப்பான், எல்லாரும் ம் அப்படிம்மா இதும்மா. இப்போ ஒரு குண்டு பையன், புஷ்டியான பையன் வந்து அங்கே வரான், சிரிக்கிறான், வைக்கிறான்.
ம்.
இவனை பார்த்து இது பண்ணுறான், இவன் பதிலே சொல்ல மாட்டேங்கிறான். அந்த மாதிரி வந்து சின்ன சின்ன சம்பவங்கள் நடக்கும்போது, ஒரு நாள் இவன் கடைக்கு தாமதமாக வந்துட்டு இருக்கும்போது, பூக்கடை மார்க்கெட்டை தாண்டும் போது இந்த புஷ்டி பையன் வந்து பூ கட்டிக்கிட்டு இருப்பான். இவனை பார்த்தோன்னே பேர் சொல்லி கூட்டிகிட்டு வந்து பூவை கையில் கொடுக்குறான்.
ம்.
அந்த பூவை இரு கைகளால் வந்து தூக்கிட்டு ரங்கா நடக்கிறான் நடக்கிறான் நடக்கிறான், ரைஸ் மில்லுக்கு நடக்கிறான். அதை கையில் வச்சுட்டே வந்து திறக்கிறான். அவனுக்கு வந்து எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த பூவை எங்கே வைக்கன்னு யோசிக்கும்போது அவன் வந்து அந்த மெஷின்குள்ளே அதை போடுறான். போட்டுட்டு அந்த கைகளை வந்து கீழே அந்த வாய் பகுதி இருக்கும் இல்லையா, அதில் வைக்கிறான். அதோட படம் முடியுது.
ஓகே.
அவ்வளவு பியூட்டிஃபுல்லான ஒரு படம். வண்ணம் இழந்த ஒரு வாழ்க்கையில் ஒரு சின்ன பையனுடைய அன்பு எவ்வளவு வண்ணம் நிறைந்ததா, ஒரு தூசி படிந்த அரிசி மாவு மட்டுமே படிந்த ஒரு மனிதனின் வாழ்க்கையில் மாறுதல்கள் வருது அப்படிங்கிறது.
நீங்க சொல்லும்போதே அது வந்து அந்த படத்த பார்க்கணும் போல இருக்கு. ஏன்னா ஒரு எதார்த்தமா ஒரு ஸ்லோவான படங்கள் வந்து இப்போ மலையாள படங்களா இருக்குன்னா எல்லாரும் வந்து மலையாள படம் ஸ்லோ படம் ஆனா நல்லா இருக்குன்றாங்க.
அப்படிலாம் சொல்லாதீங்க.
ம்.
காயலை முதல்ல பார்த்துட்டு ஃபஸ்ட்டு வெர்ஷனை பார்த்துட்டு எல்லாரும் மலையாள படம் மாதிரி இருக்குன்னு குற்றச்சாட்டாக சொன்னாங்க.
ஓகே. ஓகே.
மலையாள படமாக மலையாள படமாக பார்க்குறதுக்கு தயாராகும் தமிழ் மனது ஒருபோதும் தமிழ் படத்தை மலையாள படமாக பார்க்க விரும்புவதில்லை என்பதை இங்கு நான் ஆணித்தரமாக சொல்லிக் கொள்கிறேன்.
கண்டிப்பா. ஒரு தமிழ் படம் ஸ்லோவா வந்துருச்சுன்னா <laughs> ஆமா, கொட்டுக்காளி திரைப்படம்லாம் வரும்போது அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஸ்லோவா இருக்குன்றாங்க.
அதனால அடிக்க ரொம்ப பாதிக்கப்பட்டவள் தான்.
ஆனா அதுவே மலையாளத்துல பண்றாங்கன்னா சூப்பரான படமா இருக்கேப்பா அப்படின்றாங்க.
மனநிலை தான். பெண் ஏன் அடிமையானாள் பெரியாரோடது, அம்பேத்கருடைய நூல்கள் எல்லாமே வந்து வாசிக்கணும். அயோத்திதாசரின் நூல்களை வாசிக்கணும். அவர் வந்து மறைக்கப்பட்ட ஒரு வரலாற்று ஆளாக இருக்கார். வேணும்னே பேச மாட்டாங்க. இங்கே வந்து அப்படிதான் வரலாறு யாருன்னா காந்தியடிகள், நேரு அப்படிம்பாங்க. இவர்கள் எல்லோரும் இந்த சமூகத்துக்கு என்ன பங்களிப்பு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இவர்கள் மூவரின் எழுத்துக்களும் பாட புத்தகத்தில் இருக்கணும். குறிப்பாக பெண்கள் பயிலக்கூடிய இல்லை பசங்க பயிலக்கூடிய இதில் இருக்கணும். அப்போ தான் அந்த மதிப்பு இதெல்லாம் வரும்.
ஓகே.
அடுத்ததாக படம்னு வந்து கேட்டீங்க. எனக்கு மனசுலேருந்து நீங்காதது பாலுமகேந்திராவோட வீடு.
இப்ப கடைசியா ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நம் நம்ம கண்டினியூஸா பேசிட்டே இருக்கோம் சமூகத்துல நடக்கிற பிரச்சனைகள் எல்லாம். பட் இதெல்லாம் தீரணும் இல்ல மாறணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயம் நடக்கணும்னா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
எப்போவுமே வந்து நம்ம ஒரு அநீதி நடக்கும் பொழுது அமைதியாக இருக்கிறவன் அந்த அநீதியை இரு மடங்கு செய்கிறவனாக மாறுறான் இல்லையா? அப்படிதான் மாறுறாங்க.
நம்ம ஒரு ரெண்டு பேரும் அடிச்சுன்னு இருக்கிறான், நம்ம கை கட்டி பார்த்து இருக்கோம்னா நம்ம அதை காட்டிலும் வன்முறையாளராக இருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஜல்லிக்கட்டு போராட்டம் அப்படிங்கிறதுக்கு வந்து நீங்கள் மெரினால எப்படி கூடுனீங்க? இன்னொரு கடல் மாதிரி. கவின் இறந்ததற்கு கூடுனீங்களா? கோகுல்ராஜ் இறந்ததற்கு கூடுனீங்களா? இளவரசன் இறந்ததுக்கு கூடுனீங்களா? கண்ணகி இறந்ததுக்கு கூடுனீங்களா? எதுவுமே கிடையாது. தாமிரபரணி படுகொலை நிகழ்ந்த பிறகு திருநெல்வேலியில் ஒரு குறிப்பிட்ட சாதி அதிகமாக காவல்துறையில் பணியாற்றக்கூடாதுன்னு ஜீவோ இருக்குது. அது யாருக்கா முதல்ல தெரியுமா? இல்லை அது நடைமுறையில் சாத்தியப்பட்டிருக்கா? கிடையாது. சட்டம் ஏற்றினா போதாது. மறுபடியும் அரசாங்கத்தை சொல்லிட்டு ஆமாம் நீ என்ன ஆளுமா அப்படின்னு கேட்குற உலகமாக மாறிடக்கூடாது.
அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இப்ப பேசியிருக்கோம். கண்டிப்பா kaayal திரைப்படம் ஒவ்வொரு விஷயம் ட்ரெய்லரை பார்க்கும்போது இந்த ஆர்வத்தை தாண்டி இப்போ உங்க கூட இன்டர்வியூ பண்ணதுக்கு அப்புறமா இன்னும் ஆர்வம் அதிகரிச்சிருக்கு. ஸோ மக்களும் கண்டிப்பா படத்தை பார்த்துட்டு அவங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுவாங்கன்னு நம்புறேன். எங்களோட இணைந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.